ஓம் சுவாமியே
சரணமையப்பா. சாமி, எல்லாத்துக்கும் வணக்கம் சாமி. இந்த கோவில் வந்து ஸ்ரீ முனீஸ்வரன் மகா முனீஸ்வரன் டெம்பிள். இந்த கோவிலில் வந்து நம்ம பூஜை நடத்திட்டு இருக்கோம் சாமி. 2024லேருந்து பூஜை நடத்திட்டு இருக்கோம். எங்களோட தலைமை குருசாமி வந்து சுப்பிரமணியம் பத்தர் சாமி. அப்புறம் இந்த கோயிலை நடத்துறவங்க வந்து நம்ம அம்மா சாமி. அப்புறம் அம்மா சாமியும் அப்புறம் நம்ம குருக்கள்லாம் வந்து இந்த கோயிலை எங்களுக்கு பூஜையை ரொம்ப உதவியாக இருக்காங்க. நாங்கள் வந்து சாமி இந்த பூஜையை மொத மொத ஆரம்பிக்கிற சமயத்தில் வந்து அவ்வளோ கூட்டம்லாம் நாங்கள் ரொம்ப கவலைப்பட்டோம், இந்த கூட்டம் வருமா இல்லையான்னு. ஆனால் இப்போ சாமி அந்த கவலையும் இல்லை சாமி. இந்த கோயிலை நாங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து கூட்டம் வந்து ஜெகஜோதியாக வந்துட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை சாமி. இந்த கோயிலே ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து நம்ம குருக்கள் சாமி இருக்காங்க, நம்ம அம்மா சாமி இருக்காங்க. அப்புறம் நம்ம தலைமை குருசாமி வந்து எப்போதும் நம்மளுக்கு ஆறுதல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஓடிட்டு இருக்கு சாமி.
சாமி சரணம். சாமி சொன்ன மாதிரி இங்க வந்து ஐயப்பனோட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஜாதி பேதம் பார்க்காம, ஏற்றத்தாழ்வு பார்க்காம, எல்லாமே ஒண்ணுன்னு ஒற்றுமையா இருந்து செய்யக்கூடிய ஒரு செயல் தான் ஐயப்பனோட வழிமுறை. இப்ப அங்கதான் அதுதான் இப்ப சாமி சொல்றாரு, இங்க கோயில்ல நடக்குது. கோயில்ல வேற, நிர்வாகம் வேற, வேலை செய்யறவங்க வேற, நாங்க வேற, சாமிமார்கள்னு எல்லாமே ஒற்றுமையா இருந்து இந்த பூஜையை செய்றோம். அது வந்து ஒன்னாவது பாயிண்ட் சாமி, ரொம்ப முக்கியமா அதை சொல்ல வேண்டிய. இரண்டாவது வந்து இந்த ஐயப்பன் யாத்திரை இந்த வழிமுறைகள்னு பார்த்தா டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம் சாமி. நாங்க டிசிப்ளின்றப்ப எங்களுக்கு முன்னால் உள்ளவர் வந்து சாம்பசிவம் குருசாமின்னு ரொம்ப ஃபேமஸ் மலேசியாவிலே. டிசிப்ளின்னா அவருக்கு தெரியும். அவர் ஆரம்பிச்சு இப்ப வந்து அவர் முன்னா காலமடைந்த சாம்பசிவம் குருசாமி. அவருக்கு அடுத்தா நம்ம பத்தர் குருசாமி, இங்க சுப்பிரமணியம் பத்தர் சுப்பிரசாமி தான் எங்களுக்கு எல்லாத்தையும் கைட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கோயில்ல நம்பர் 1 ப்ரையாரிட்டி டிசிப்ளின். எங்களை வந்து மாலை போடலாம் வாங்க போலான்னு கூட சொல்ல மாட்டாங்க சாமி. டிசிப்ளின் சொல்லித்தரேன் வாங்க கூட வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டிசிப்ளின் இங்க ரொம்ப முக்கியம். சாமி மாலை போட்ட சாமிமார்கள் முக்கியமா டிசிப்ளினை டீட்டெயிலாக சொன்னோமா ரொம்ப இருக்கு. உங்க உங்க குருசாமிக்கு தெரியும் என்ன டிசிப்ளின் தேவைன்னு. அந்த டிசிப்ளின் என்ன அப்படி தெரிஞ்சு நீங்க முறையா செஞ்சு முறையா விரதம் இருந்து சுவாமி ஐயப்பனை பார்க்க போனீங்கன்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் தரிசனம் கிடைக்கும். ஒரு முக்கியமான விஷயம் அன்னதானம். எங்க ஆலயத்துல வந்து 17ஆம் தேதி நவம்பர் கார்த்திகை 1 ஆரம்பிச்சு 14ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் டெய்லி அன்னதானம் பூஜை இருக்கு சாமி. ஏன்னா நம்ம சாமிமார்கள்லாம் விரதம் இருக்கிற சாமிமார்கள் ஒரே வாட்டி தான் ஒரு நாள் தான் சாப்பிடுவாங்க. அதனால நம்ம சாமி கண்டிப்பா அன்னதானம் இருக்கணும், எடுக்கிறாங்களோ இல்லையோ சாப்பாடு இருக்கணும்னு சொல்லி பூஜை அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கணும். அதனால சாமிமார்கள் அன்னதானம், பக்தர்களும் சாமிமார்களும் அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப நன்மைகள் இருக்கு சாமி. அவங்களும் வந்து அன்னதானம் கொடுக்கலாம். ஆகையால் நீங்களும் வந்து இந்த அன்னதானத்தை கலந்து கொள்ள வேண்டும்.
7 மணிக்கு பூஜை ஆரம்பிச்சது அப்படின்னாக்க 9:15க்கு திட்டத்தோட முடிக்கக்கூடியது. அந்த அளவுக்கு எல்லோருடைய ஒத்துழைப்பு. பஜனைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக அந்த இடத்துல வந்து ஐயப்பனுக்கு உண்டானது. அது போன்ற ஒவ்வொருத்தரையும் ஜோதி ஸ்ரூபமாக நினைக்கக்கூடிய தத்துவமசிங்கிற தத்துவத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஐயப்ப சுவாமியாக இங்கே பார்க்கப்படுது. அதனால் எல்லாம் சிறப்பான முறையில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமானது. ஆகவே எங்களுடைய எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த பூஜையெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. எல்லோருக்கும் வந்தமைக்காக ரொம்ப நன்றி.
சாமியே சரணமையப்பா. சாமிங்க, நம்ம 27ஆம் தேதி டிசம்பர் 2025 சாமி, நம்ம வந்து 41 நாள் விரதம் எடுத்து அந்த மண்டலத்தை பூர்த்தி பண்ணுறதுக்கு அந்த அன்னைக்கு மண்டல பூஜை வச்சுருக்கோம் சாமி நம்ம கோயிலில். இப்போ அந்த மண்டல பூஜைக்கு நாங்கள் ஒரு 500லேருந்து 1000 பேர்த்துக்காச்சும் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம், பக்தர்கள் வருவாங்க, சாமிமார்கள் வருவாங்கன்னு. ஸோ அந்த இதுக்கு இந்த ஒரு தருணத்தை எடுத்துக்கிட்டு நான் அந்த அழைப்பு கொடுக்குறேன் சாமி. நாங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து மிக சிறப்பாக வந்து நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம் சாமி.
சுவாமி சரணம் சாமி. அடியேன் சந்தர் சாமி. சாமி, சாமி, பாஸ் பிரிக்பீல்ட்ஸ் ஐயப்ப சேவா சங்கம் சார்பாக விண்வேல் மக்கள் மீடியாவுக்கு மிக்க நன்றி சாமி. அது இல்லாம வாழ்த்துக்கள். இந்த மீடியா வந்து ரொம்ப பேர் தெரியாது சாமி. இது வந்து மிஸ்டர் நாகேந்திரன் வெள்ளரத்னம் அவரோட மீடியா சாமி. இது அவர் முன்னாள் தினக்குரலோட பத்திரிகையில் வந்தவர். அதனால அவர் நியூஸ் எல்லாமே வந்து சாமி ஃபாலோ புரோட்டோகால் தான் இருக்கும். அதுவும் இல்லாம இந்த சேனல்ல ஒன்று தான் சாமி ஆன்மீக பத்தி பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, ஐயப்பனோட வழிமுறைகள், ஐயப்பனோட எப்படி ரூல்ஸ் ரெகுலேஷன் எல்லாமே இதுல சொல்றாங்க சாமி. இதனால வந்து நிறைய பேத்துக்கு பலன் அறியும் சாமி. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா சாமி, இப்ப கூட மாஸ் மலேசியா ஐயப்ப சேவை சங்கம் கூட யுவராஜ் குருசாமி கூட சொல்லியிருக்காரு. ஒரு இதுல அவர் கண்டனம் தெரிவிச்சாரு, தப்பான வழிமுறையில போறது. ஏன்னா சாமி, கன்னி சாமிங்க எல்லாமே வந்து அவங்க சென்டர் வாழ்ந்து வர்ற மாதிரி அவங்களுக்கு தப்பான முறையில நம்ம காட்டிட்டோம்னா கடைசி வரைக்கும் அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க சாமி. அதனால வந்து நம்ம எல்லாமே வந்து கரெக்டான முறையில ஃபாலோ பண்ணாதான் இது வந்து போய் சேரும். இது சேர்றதுக்கு கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு சேனலோ ஒரு பிளாக்கோ கண்டிப்பா தேவை சாமி. அதுக்கு விண்மேல் மக்கள் மீடியாக்கு நம்ம என்னோட வாழ்த்துக்கள் சாமி. அது மட்டும் இல்ல சாமி, மத்த மத்த கோயில்லையும் ஐயப்பன் பூஜைலாம் சிறப்பா நடக்குது. அதுவும் போட்டு சிறப்பா காட்டணும்னு சொல்லி என்னோட வாழ்த்துக்கள் சொல்லி சாமி. சுவாமியே சரணமையப்பா. அது மட்டும் இல்ல சாமி, பாஸ் என்னைக்குமே வந்து நம்ம மாஸ்க்கு எப்பயுமே சப்போர்ட் பண்றோம் சாமி. எந்த ஒரு கண்டத்துல இருந்தாலும் நம்மளும் வந்து ஐயப்பனோட தவறா இருந்தா அது கண்டிப்பா முன்னுக்கு வந்து நம்ம தவறுனா தவறு சொல்லுவோம் சாமி. நல்லதை மட்டும் தான் நம்ம ஃபாலோ பண்ணோம். அது நம்ம எப்பயுமே வந்து முன்னுக்கு நிற்போம் சாமி. ஸோ பிரிக்பீல்ட்ஸ் ஐயப்ப சேவை சங்கம் மூலியமா மிக்க நன்றி அண்ட் வாழ்த்துக்கள் சாமி. சுவாமியே சரணமையப்பா.
உலகத்திலே first ever ஹலால் மசாலா டீ கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு 24 types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, 016-2569149.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.